தமிழ்த்தாயின் தேரோட்டி சிங்கத்தின் பிடரியை தடவி கொடுத்து கொண்டே வன அரசனுக்கு கவியரசனின் வணக்கங்கள் என முழங்கிய சூரன். இன்னும் ஆயிரம் கவிஞர்கள் வந்தாலும் பாட்டு என்றால் அவர்தான் என கொண்டாடப்படும் வகையில் பாட்டுக்கொரு பாவலன் என்று தனி இடத்தை தனக்காக தமிழ்த்தாயின் மடியில் பிடித்து கொண்டவர். தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்த மகாகவி பாரதியாரின் நினைவு நாள் இன்று. அவரை பற்றிய சில வரிகளே இந்த படிப்பு. பதினொன்னு பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டில் சின்னசாமி மற்றும் லட்சுமி அம்மையாரின் மகனாக பிறந்தார். இயற்பெயர் சுப்பையா அல்ல அல்லது சுப்பிரமணி. இளமையிலேயே கவி புனையும் திறன் பெற்றிருந்ததால் கலைவாணி என பொருள்படும் வகையில் பாரதி என பட்டம் பெற்றார். செல்லம்மா அவர்களை மணந்தார். இரு பெண் குழந்தைகளை பெற்றார். அரசவை கவிஞர், பத்திரிகையாளர், பள்ளி ஆசிரியர், சுதந்திர போராட்ட வீரர் என பல முகம் காட்டி அனைத்திலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்தார். செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்பூமியை விட்டு மறைந்தார். அவரை பற்றிய சில நல்ல விஷயங்கள். வறுமைக்கும் புலமைக்கும் எப்பொழுதும் தொடர்பு உண்டு என்பதற்கு ஏற்ப வாழ்நாள் எல்லாம் வறுமையில் வாழ்ந்தார். ஒரு நாள் வீட்டில் உணவு சுத்தமாக இல்லை. மழையில் நனைந்து போன சிறிது அரிசி மட்டுமே இருந்தது. Bharathiyar வீட்டின் பின்புறம் அமர்ந்து அங்கே சுற்றித் திரிந்த பறவைகளை வேடிக்கை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். பாரதியின் மனைவி அந்த ஈரமான அரிசியை கொண்டு வந்து பாரதிக்கு அருகே காய வைத்து விட்டு சென்றார். ஈரம் காய்ந்ததும் அவற்றை கொண்டு உணவு தயாரிப்பதே அவரின் திட்டம். சிறிது நேரம் கழித்து வந்து பார்த்தால் அந்த அரிசி முழுவதையும் Bharathiyar அங்கே இருந்த பறவைகளுக்கும் சிட்டுக்குருவிகளுக்கும் உணவாக இறைத்து விட்டார். செல்லம்மாவிற்கோ பெரும் கோபம் வந்தது. ஆனால் அவரோ பறவையின் விளையாட்டையும் அது உண்பதையும் கண்டு எனது பசி முழுமையாக போய்விட்டது என பதில் சொன்னார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் மட்டுமல்ல, அதை வாழ்ந்தும் காட்டியவர் அவர். பதினெட்டாம் நூற்றாண்டு வரை தொல்காப்பியம் தந்த விதிகளும் அணி இலக்கணங்களும் அலங்கரிக்க எதுகை மோனைகளுடனே இருந்து வந்தது செய்யுள்கள். அதை படிப்பதற்கு கடினமாகவும் இருந்தது. அனைத்தையும் மாற்றி அமைத்து எளிமையாக படிக்கும்படியும் பொருள் புரியும் வகையிலும் தந்தது பாரதியின் தனிச்சிறப்பு. ஆகவே அவரது கவிதைகள் பாமரர்கள் முதல் கற்றறிந்த மேதைகள் வரை அனைவரும் விரும்பி படு படிக்கும் வகையில் அமைந்தது. அவரது பத்திரிகையில்தான் முதல் முதலில் நையாண்டி கருத்து சித்திரம் கார்ட்டூன் வெளிவந்தது. அதனை முதலில் அறிமுகப்படுத்தியதும் அவர்தான். விடுதலை போராட்ட காலத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளை போன்ற பலரோடு தொடர்பில் இருந்தார். பல கவிதைகளையும் பாடல்களையும் எழுதி மக்களிடையே விடுதலை தீயை வித்திட்ட தேசிய கவி. விடுதலை பெறும் முன்பே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடிய தீர்க்கதரிசி அவர். அவருக்கு ஏறத்தாழ முப்பது மொழிகள் தெரியும். அனைத்திலும் புலமையும் பெற்றிருந்தார். வங்கம், தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி, உருது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அந்த மொழிகள் வரிசையை பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம்.
யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என அவர் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. பாரதியாரின் மனைவியை பற்றியும் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். செல்லம்மா அவர்களுக்கு திருமணம் முடியும் போது அவரின் வயது ஏழுதான். தன் கணவர் செல்வம் சேர்க்காதவராகவும் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முயலாம் இயலாமல் இருப்பினும் இறுதி வரை அவரை விட்டுத்தராமல் இருந்தார். பாரதியின் படைப்புகள் அனைத்தும் செல்லம்மாவிற்கு மனப்பாடமாக தெரியும். Bharathiyar நினைத்திருந்தால் அரசவை கவிஞராக, அரசு மரியாதையுடன் புகழ்பெற்ற பத்திரிகையாளராக, பள்ளி ஆசிரியராக, இறுதி வரை பெரும் செல்வந்தராக வாழ்ந்திருக்க முடியும். அப்படி இருந்திருந்தால் நாம் அவரை கொண்டாடி இருக்க மாட்டோம். எட்டயபுரம், திருநெல்வேலி, சென்னை, பாண்டிச்சேரி, வாரணாசி, காசி என பல இடங்களில் சுற்றித் திரிந்த அக்னி பறவை. உண்மையான கவிஞனுக்கு இலக்கணம் நிரந்தரம் என ஒன்றில்லாத நித்தியமானவர் அவர். தமிழாலும் தமிழுக்காகவும் மட்டுமே வாழ்ந்தவர். அவரது நினைவு நாளில் அவரை போற்றுவோம். அவரை போன்ற பல கவிகள் தோன்றி தமிழ் அன்னைக்கு புகழ் சேர்க்க வேண்டுவோம்.